Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு ஸ்மால் பார்டர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஆஃபீஸ் வேர், டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ற மாதிரியான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல கொடுக்க போறோம். ஸோ இது வந்து வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோங்க. ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோல போன வாரத்துக்கான பெஸ்ட் கமெண்ட் லக்கி வின்னர் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு ஸ்மால் பார்டர் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மெட்டீரியல் உங்களுக்கு பியோர் காட்டனுங்க. இதில் ஒவ்வொரு கலர்லேயுமே நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு பார்டர் வந்து டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். அதே கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லுமே வந்துடும். பல்லு பார்த்திங்கன்னா சீர்பல்லு. இந்த கோல்டு சாரி பார்த்திங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ ஒவ்வொரு கலர்லேயுமே ஒரு த்ரீ டிசைன்ஸ் ஃபோர் டிசைன்ஸ் வந்திருக்கு. எல்லாமே நம்ம வந்து ஓப்பன் வியூ காமிச்சிருக்கோம். உங்களுக்கு எடுக்க ஈஸியாக இருக்கும், செலக்ட் பண்ண ஈஸியாக இருக்கும்ன்றதுக்காகவே நான் எல்லா சாரியுமே ஓப்பன் கண் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேங்க. ஸோ ஒவ்வொரு சாரிலையுமே நம்மக்கிட்ட மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. இன்றைக்கி இந்த சாரீ பார்த்திங்கன்னா சிங்கிள் சாரியோட ரேட் த்ரீ டபுள் நைன் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெண்டு சாரியாக நீங்கள் எடுக்கும் போது ஷிப்பிங் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரீ எடுக்கும் போது ஷிப்பிங் வருங்க. நீங்கள் வந்து ரெண்டு சாரீக்கு மேலே எடுக்கும் போது ஷிப்பிங் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். Purple colour with dark maroon colour combination. உங்களுக்கு பல்லு போர்ஷன் அதே மெரூன் கலர் வந்து சீர்பல்லுல வந்துடும். எல்லா டிசைனும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸ் ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் செம்ம அட்டகாசமாக இருக்குங்க. லைட் வெயிட்டாக இருக்குது. ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம Sai Tex பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் ஒர்க் யூஸ் பண்ணுற மாதிரியான கலெக்ஷன்ஸ் நிறைய போட்டுகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கெல்லாம் நிறைய டீச்சர்ஸ் இவங்க மாதிரியான ப்ரொஃபஷ்னலிஸ்ட் நிறைய பேர் இருக்கீங்க நம்ம Sai Tex. So அவங்களுக்கெல்லாம் யூஸ் ஆகிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் டெய்லியுமே போட்டுட்ருக்கோம். கலர் காம்பினேஷன்லாம் பாருங்கள், அடி தூளாக இருக்குங்க. ஒரு நீட் கலெக்ஷன், நீட்டாக நீங்கள் வியர் பண்ணிட்டு போகணுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. எல்லா கலர்ஸுமே நம்மக்கிட்ட நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த பார்டர் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பார்டர்லுமே வந்து உங்களுக்கு சில ரொம்ப ஒரு சில இதில் மட்டும்தான் உருவம் இருக்குது. மோஸ்ட்லி எல்லாத்துலேயுமே வந்து மேங்கோ டிசைன்ஸ் இந்த மாதிரி டவர் டிசைன் வச்சு வந்த மாதிரி தான் இருக்குங்க.
உருவம் வேணான்றவங்க மென்ஷன் பண்ணுங்கள். Ninety nine point nine percent வந்து உருவமே கிடையாது. எல்லாமே mango designs, flower pattern, tower designs அந்த மாதிரி தான் வச்சு கொண்டு வந்திருக்கோம். Rama blue with dark navy blue colour combination. பல்லு பார்த்தீங்கன்னா இந்த சீர் பல்லுவில் வரும். இந்த கலர்லேயே கான்ட்ராஸ்ட் கலரில் நீங்கள் ப்ளவுஸ் வியர் பண்ணி போட்டிரு போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு நீட்டாக இருக்கும். நல்லா நீட்டாக நீங்கள் ஃப்ளீட் எடுத்து வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குங்க. த்ரீ டபுள் நைன் சாரியா இதுன்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும் நம்மளுது. நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே வியர் பண்ணுறவங்க எல்லாமே சொல்கிற ஒரே இது என்ன தெரியுங்களா, எங்கே வாங்கினீங்கன்னு கேட்டாங்க, எங்கே வாங்கினீங்கன்னு கேட்டாங்க. நிறைய பேர் எனக்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த கலெக்ஷனும். கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. நம்ம Sai Tex best comment பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். So last week best comment பண்ண லக்கி வின்னர்ஸுமே இந்த வீடியோவில் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட பார்டரில் வந்து உங்களுக்கு இந்த ஆரஞ்சு கலர் முன்னாடி ஒரு எல்லோ கலர் ரெண்டுத்துலேயும் வந்து உங்களுக்கு பார்டரில் மயில் வச்சு வந்திருக்குங்க. ஸோ இதில் மட்டும்தான் உங்களுக்கு பார்டரில் உருவம் இருக்குது. இது வந்து கோவிலுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நாம் பார்த்துட்ருக்கோங்க. சாரியோட ரேட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. டூ சாரீ எடுத்திங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ வரும். சிங்கிள் சாரீ எடுக்கும் போது கண்டிப்பாக ஷிப்பிங் வருங்க. சூப்பரான காட்டன் கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டுட்ருக்கோம், டெய்லியுமே போட்டிருக்கோம். லாஸ்ட் வீக் ஒரு லினன் காட்டன் சாரியுமே போட்டிருந்தோம். அதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் கூட இல்லைங்க. அதுக்கப்புறம் நான் வந்து நெக்ஸ்ட் டேயில் வாட்ஸ்அப் குரூப்லேயுமே நம்ம போட்டிருந்தோம். ஒரு ஒன் ஹவர்லேயே எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. ஸோ அதுவுமே நம்ம வந்து இந்த வீக் முடிஞ்சால் நான் ரீஸ்டாக் கொண்டு வருவேன். ஏன்னா நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்கீங்க. அந்தளவுக்கு அதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக போச்சுங்க. எல்லாருமே பல்காக எடுத்திருந்தீங்க. ஒரு சப்ஸ்கிரைபர், நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்திங்கன்னா அந்த சிஸ்டர், நான் வந்து சாரியே வியர் பண்ண மாட்டேங்க, எப்போவுமே வந்து சுடிதார் தான் போடுவேன். எப்போ உங்கள் கலெக்ஷன்ஸ் பார்க்க ஆரம்பித்தேனோ அதுலேருந்து நான் வந்து சே சாரீ வந்து கட்ட ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு க கட்டும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபீல் ப நீட்டாக ஃபீல் பண்ணுவீங்க, கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். ஸோ இது மாதிரி நிறைய பேர் நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க.
கலர் காம்பினேஷன்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. செம்மையான கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கோங்க. நீட் கலெக்ஷன்ஸ், ஒரு ஆஃபீஸ் வேர்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா அழகான ஃப்ளவர் ஃப்ளவர் வச்சு வந்திருக்கு. எல்லோ வித் மெரூன் கலர், ட்ரெடிஷ்னலாக இருக்குது. கோவிலுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதில் நிறைய கலர்ஸ், ஒவ்வொரு கலர்லேயும் நிறைய டிசைன்ஸு. ஸோ ஒவ்வொரு டிசைன்ஸுமே மல்டிபிள்ஸோடு கொண்டு வந்திருக்கோம் நம்ம. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடச்சிட்டே இருக்கும். லைக் போட்டுட்டு எல்லோரும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதே ராமா ப்ளூவில் வந்து நம்ம நேவி ப்ளூ பார்த்தோம். இது பார்த்திங்கன்னா வேறு கலர் காம்பினேஷனில் இருக்குது. Pink with green. இந்த பார்டர் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய பேர் வந்து ஸ்மால் பார்டரில் வேணும்னு சொல்லி கே கேட்குறீங்க. ஸோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு குட்டி குட்டி லீஃப் வச்ச மாதிரி இருக்குது. மெட்டீரியல் நல்ல லைட் வெயிட்டாக இருக்குங்க. நீங்கள் அழகாக வந்து வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு rani pink with maroon colour combination. So இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்குது சுங்குடி காட்டன் சாரீலேயே ஸ்மால் பார்டர் கலெக்ஷன். சாரியோட ரேட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. டூ சாரீ வாங்கும் போது நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே எடுத்துகிட்டுக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டுட்ருக்கோம்.
நம்ம வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் thank you very much. So இதுலேருந்து நாம் ரெண்டு பேர் வந்து லக்கி வின்னராக செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ யார் அந்த லக்கி வின்னர் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வித்யாம் Five two seven six, Lima Roslin Mary six zero five four. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நம்ம லக்கி வின்னராக செலக்ட் பண்ணியிருக்கோம். Congratulations to lucky winners. இவங்க ரெண்டு பேரும் நம்ம சாய் டெக்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு உங்களுடைய அட்ரஸை சென்ட் பண்ணுங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலர்ஸ்லையுமே நிறைய டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். சாரியோட ரேட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. Thanks for வாட்சிங்.